பாருங்க, பப்பாளி இலை பெரிய மரம் எங்கள் வீட்டில் இருந்தது பப்பாளி மரம். அதுலேருந்து அப்பப்போ கிடைக்காது, ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. பறித்து பெரிய பெரிய தலை கீழோடு இருந்தது, எல்லாம் வெயிலில் காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி நடு தண்டெல்லாம் எடுத்துட்டேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் தண்டு வச்சுருக்கேன். நடு தண்டெல்லாம் நிறைய எடுத்து கோழிக்கு சுடுதண்ணி வச்சு அப்பப்போ கஷாயம் வச்சு கொடுப்போம். வாரம் ஒரு நாள் கோழிக்கு அதில் போடுறதுக்காக எடுத்து நிறைய அப்படியே வச்சுட்டேன். பப்பாளி இலை போட்டு கஷாயம் வச்சு தருவேன் தனியாக. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கஷாயம் அந்த மாதிரி வச்சு தருவேன். அதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நடு தண்டு பூரா எடுத்துடணும். இது வந்து நம்ம வறுக்கெல்லாம் தேவையில்லை, நல்லா காய வச்சுக்கணும் வெயிலில். பப்பாளி இலை உங்களுக்கே தெரியும், கொரோனா டைமில் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பப்பாளி இலை தான் கஷாயம் வச்சு குடிக்க சொல்லி குடித்தாங்க. இந்த கொரோனாவுக்கு, இந்த டெங்கு காய்ச்சல். எங்கள் மேலே ஒரு டாக்டர் இருந்தார் வாடகைக்கு, அவருக்கு டெங்கு காய்ச்சல் வந்துருச்சு. உடனே பப்பாளி இலை தான். என்ன ஒரு ஒருங்க அவர் கும்பகோணம், அவங்க அம்மாலாம் வந்துட்டு பப்பாளி இலை ராமச்சந்திராவில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. பப்பாளி இலை கொண்டாந்து நான் கஷாயம் போட்டு கொடுப்பேன், எடுத்துகிட்டு போவாங்க. இந்த பப்பாளி இலை அவ்வளோ எல்லாத்த விட பப்பாளி இலை தான் எல்லாத்துக்கும் ஜுரம், சளி, இருமல், எல்லா ஜுரத்துக்கும் மெயினாக கொரோனாவுக்கே கெட்டுதுன்னா அப்போ எப்படியாப்பட்ட இலை. அதனால் நான் இதை உஷாராக எல்லாம் எடுத்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம கூட என்னென்ன சேர்த்தணும்னு பாருங்கள். கருஞ்சீரகம், மிளகு, அதனால் காரம் அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகு, ஒரு மூணு ஸ்பூன் சீரகம், அஞ்சு ஸ்பூனு தனியா. தண்ணி கொதிக்க வச்சு வேணுங்குள்ள கஷாயம் போட்டு குடிக்கிறதுக்காக தான் இதை பவுட்ரு பண்ணி நம்ம ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்பப்போ வாரத்தில் ஒரு நாளைக்கு கஷாயம் ப குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். நான் எங்கள் பேத்தி பேராண்டிக்காகவே முக்கால்வாசி செஞ்சுருக்கேன். எனக்கு எல்லாருக்குமே பப்பாளி இலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து, ஏன்னா கெடாது இருக்கும். நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆறு மாதம் வச்சுருந்தா கூட அந்த பவுட்ரு கெடாது. இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பப்பாளி இலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இது நல்ல கலர் அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது பப்பாளி இலை. இது ஜா நிறையா இருந்தது இல்லைங்களா, எப்படி ஒரு கிலோ பக்கமாக நிறையா இருந்தது, ஒரு முறம் நிறையா. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சீரகம், மிளகு, தனியாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒன்றும் பாதியமாக ஓரளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தலை போடுங்க. ஜாரில் நிறைய போட்டிங்கன்னா ஓடலை. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு அந்த கொஞ்சம் போட்டது நைஸான பின்னாடி இன்னும் கொஞ்சம் போடுங்க. அது மஞ்சள் பின்னாடி அதே மாதிரி எல்லா தலையும் ஒரு அவ்வளோ தலையும் பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு. ஒரே ஜாரில் நான் அரைச்சிட்டேன். அது மாதிரி அரைச்சிக்கோங்க நீங்கள். இதுலேயே மஞ்சள் கலந்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம், நிறையா இருக்குது.
எல்லாத்துக்குமே டெங்கு காய்ச்சல்லேருந்து எல்லாத்துக்குமே இந்த பப்பாளி இலை தான் ரொம்ப மருந்து. மருந்தை விட இதுதான் எல்லாருக்கும் கேட்டுது. அதனால் இந்த பப்பாளி இலை இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா இது மாதிரி தான் கடையில் பவுட்ரு பண்ணி எல்லாமே விற்கிறாங்க. நாமனா நல்லா கரெக்டாக நல்லா நல்ல பொருளாக போட்டு நல்லா அரைச்சி செய்வோம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எல்லா டவுனில் எல்லா வீட்லேயுமே பப்பாளி மரம் வச்சுருக்காங்க. அதனால் பப்பாளி இலை இது மாதிரி காய வச்சு அந்த நடு தண்டை எடுத்துருங்க. எடுத்துட்டு இது மாதிரி நீங்களும் காய வச்சு, நான் மழை டைமில் உடச்சிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு பாதுகாத்து இது ஒரு பதினஞ்சு நாளாக இது பாதுகாத்து பாதுகாத்து காய வச்சு அப்புறம் மழை வந்துடுச்சு ஒரு வாரம். ரொம்ப கஷ்டப்பட்டு வெற்றிகரமாக பொடியாக்கிட்டேன். இது வந்து எல்லாருக்கும், எங்கள் பேத்தி பேராண்டி எங்கள் மருமக பையன் எல்லாருக்குமே பாருங்க. ரெண்டு மூணு டம்ளர் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும், நிறைய வேண்டாம். மூணு டம்ளருக்கு அரை ஸ்பூனு, ஒன்றரை டம்ளர் ஆற வரைக்கும் கொதிக்க வச்சு ஆளுக்கு அரை அரை டம்ளர், நிறைய குடிக்க வேணாம். கால் டம்ளர் குடித்தா கூட ஹெல்த்தியான சத்து. ஆறிடுச்சு பாருங்க. இப்போ டப்பாவில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக பப்பாளி பவுடர் ரெடி ஆயிடுச்சு. பப்பாளி இலை பவுடர் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக. அது அதுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக வேணுங்குள்ளே அரை பாருங்க. எல்லாம் ஹோட்டலுக்கு போ வாங்கிட்டு வராங்க இல்லைங்களா, அந்த ஸ்பூன் நிறைய இருக்குது எங்கள் வீட்டில். இப்படி இப்போ இங்கே பாருங்கள், இது ஒரு ஐடியா. இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன இதில் கொட்டி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூனு பெருசாக இருக்கும், டப்பாவோட வெளியே இருக்கும். அதனால் இந்த டப்பா அளவு வச்சுக்கோங்க, உள்ளே இருக்கிற மாதிரி கை கெட்டுற மாதிரி, சரிங்களா? இப்போது இந்த டப்பாக்குள்ளே வச்சு நம்ம இருக்கலாம் அரை ஸ்பூன். ஓகே, ரெடி ஆயிடுச்சுங்களா? ஸ்பூன் பெருசாக இருக்குன்னு ஸ்பூன் தேடாதீங்க, பிளாஸ்டிக் அதெல்லாம் தூக்கி எறிகிற ஸ்பூன் நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம். இப்படி நல்லா மூடி வச்சுருங்க. சூப்பராக டப்பாவில் இதே மாதிரி டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. அதே மாதிரி இது மாதிரி டப்பாவில் போட்டிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்பூன் கட் பண்ணவே தேவையில்லை. பாருங்கள், உள்ள பெரிய ஸ்பூன் அப்படியே இருக்கும்.